சிவாய் நம. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் பாடக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில் அவர் இருக்கார். அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நவகிரகங்களில் சுபத்துவம் பெற்ற கிரகம், ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், அனுகிரகம் செய்யக்கூடிய, அல்லது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஆனாலும் சரிதான், கஷ்டாலும் மூணு மணிக்கு ஆனாலும் சரிதான், எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார். இது ஒரு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம். அதே போல இந்த மாதத்தில் செவ்வாய் பகவான், காலப்புரத்துக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். மகரத்தில் அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இதுவும் ஒரு சிறப்பான விஷயம். பொதுவாகவே மேஷராசி விருச்சிக ராசி ஏற்பட்டு ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப உச்சமாக இருக்கார், அப்போ இது இந்த நாற்பத்தஞ்சு நாடுக்கு வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாதம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும். அதே போல் யாருடைய ஜாதகத்தெல்லாம் செவ்வாய் நீச்சமாக இருக்காரோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு நன்மைகள் நடைபெறும். ஸோ செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்தில் ராகு பகவான், கன்னியிலே கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஃபஸ்ட்டு ஒரு பதினாலு நாட்கள் மாசி மாதம் பிறந்த உடனே பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு, சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள, அதே போல செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார். ஏன்னா மகரத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும். அப்போ இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான பலன்களை காண்போம். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர், மிதுன ராசி நேயர்களே, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக, முக்கியமான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எட்டிலே செவ்வாய் பகவான் மிதுன ராசியை பார்க்கிறார். அது எப்படி பார்க்கிறார்? லாபஸ்தான அதிபதி, லாபஸ்தான அதிபதி உச்சம் பெற்று உச்ச பார்வையிலே பார்க்கிறார். பொதுவாக மிதுன ராசியில எந்த கிரகமும் உச்சம் நீச்சம் அடைவது இல்லை. ஆனால் மிதுன ராசிக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உச்சம் பெற்ற ஒரு கிரகம் அதை மிதுன ராசியை எட்டாவது பார்வைக்கு, யாருக்குமே எட்டுக்கு பார்வை கிடையாது, எந்த கிரகத்துக்குமே எட்டுக்கு பார்வை கிடையாது. ஆனால் செவ்வாய் பகவானுக்கு தான் நாலு ஏழு எட்டுங்கிற பார்வை உண்டு. அப்போ அந்த எட்டு என்று சொல்லக்கூடிய நம்பர் வந்து அவ்வளோ உயர்ந்த உன்னதமான ஒரு எண். எட்டு நாளே நமக்கு இருந்தால் ஒரு கஷ்டம், அஷ்டமோ அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். இந்த அஷ்டமி திதி கூட ரொம்ப விசேஷமானது அப்படின்லாம் இப்போ நிறைய பதிவுகள் வருது, இப்போ நம்ம பார்க்க. அப்போ இது செவ்வாய் பகவான் மகரத்திலே உச்சம் பெற்று மிதுன ராசியை எட்டாவது பார்வையாக பார்க்கிறார். மூணு பதினொன்றாக குரு பகவான் அமைந்து லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். இது அந்த செவ்வாயும் குருவுமே கூட குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. மிதுன ராசி என்பர்களே, வெளியில் சொல்ல முடியாத வகையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த மாதிரியான அதிர்ஷ்டம்? மறைமுகமான அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். சில பேருக்கு ஏதாவது கோவில கிடைக்கலாம், சில பேருக்கு ஏதாவது பெரிய அதிர்ஷ்டமாக அமையலாம், நம்பர் அமையலாம். அப்போ மிதுன ராசி அவர்களே எட்டில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று மறைமுகமான பலன்களை கொடுக்கப் போகிறார். பொதுவாக மிதுன ராசி என்பவர்களே நீண்ட நாளாக ஒரு சொத்து பிரச்சனை இருந்துகிட்டு வருது அப்படி வச்சுக்கோமே. உங்களுக்கு ஒரு சொத்து பிரிக்கவே முடியல, அவன் தம்பி சொத்து, இது தவா சொத்து, பெரியப்பா சொத்து அப்படி இருக்கு, அது பல கோடி ரூபாய் போகுது. சொத்தை வந்து பிரிச்சா ஒருத்தர் ஒத்துக்கிறாங்க, ஒருத்தர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். அப்போ அந்த மாதிரியான சொத்து பிரச்சனைகள், பிரிக்க முடியாத சொத்து பிரச்சனைகள் அல்லது ஏற்றத்தாழ்வுகள், எனக்கு அதிகம் உனக்கு கம்மி, உனக்கு இவ்வளோதான், நீ பின்னாடி ஓ சின்னதாக உனக்கு, அந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகள் அல்லது சின்னவங்க பெரியவங்க என்ற அந்த பாகுபாடுகள், எல்லாருக்கும் சமமாக தான் இருக்கிறோம், அந்த பாகுபாடுகள், அந்த மாதிரியான வேறுபாடுகள் இருக்குமேயானால், அதனால் வரக்கூடிய சொத்து பிரச்சனைகளாக இருக்குமேயானால் நிச்சயமாக மிதுன ராசி அவர்களை இந்த மாதம் அந்த மாதிரியான சொத்து பிரச்சனைகள்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த சொத்து எனக்கு வந்து சேருமா சாமி, பிடிக்கவே மாட்டாது, இந்த சொத்து எனக்கு என் பிள்ளைங்க வந்து கிடைக்குமா, தரவே மாட்டுறாங்க சாமி, அந்த மாதிரிலாம் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கல்ல, அந்த மாதிரியான இடர்பாடுகள் எல்லாம் தீர்த்து ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல் ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க, ஒரு கேஸ் ஓடுது, சொத்து சம்மந்த சம்மந்தமான கேஸ் ஓடுது, ஒரு அப்பீல் போயிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகளோட உங்களுக்கு நல்லா ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும், ஃபேவரபுளான ஜட்ஜ்மெண்ட் வரும். மிதுனராசிக்கான ஃபேவரபுளாக அந்த ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்புகள் அமையலாம். அப்போ இடம் சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதிலும் குறிப்பாக பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக மிதுன ராசி அவர்களே அது உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும் மிதுன ராசி அன்பர்கள். அதே போல நிறைய இடங்களை நம்ம பார்க்குறோம். அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒத்து போகாது. அப்பா வந்து ஒரு பெரிய நல்ல அரசியல் தலைவராக இருப்பாங்க, அரசியலில் ஒரு மிகப்பெரிய கொடி கட்டி பறக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, எல்லாரும் ஃபெமிலியர் ஃபேஸாக இருப்பாங்க. அல்லது ஒரு பேர் புகழ் வாய்ந்த ஒரு ஆர்டிஸ்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கும் அவங்களுடைய பிள்ளைங்களுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. வீட்டோட வெளியில் வந்திருப்பான் பையன், அல்லது வேறு ஏதேனும் ஒரு நிகழ்ச்சிகள் அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய தலைமையை ஏற்படுத்து. அப்போ அந்த மாதிரியான பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான உறவு முறைகள் கூட மீண்டும் அப்பா கூட போய் சேர்ந்துக்கிறது, இல்லை அப்பா ப்ரோ திரும்ப உங்களை இன்வைட் பண்ணுறது, அந்த மாதிரி பிரிந்த உறவுகள் கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மிதுன ராசி என்பது. நம்ம எத்தனையோ இடத்துல நம்ம பார்க்கணும், நிறைய அரசியலில் பார்க்குறோம், நம்ம நிறைய சினிமா துறையில் பார்க்குறோம், அரசியலில் நம்ம நிறைய பார்க்கணும். அப்போ அந்த மாதிரியான குடும்ப பிரிவுகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரிவுகள் கூட மெயினாக பிள்ளைகள், பெற்றோர்கள், அதுக்கு அடுத்தபடியாக மற்ற உறவுகள், உடன் பிறந்தவங்களாக இருக்கலாம், அகாதகளாக இருக்கலாம், அண்ணந்தம்பிகளாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது காதலர்களாக இருக்கலாம். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான காலம். இதெல்லாம் இதெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மனமாற்றம். இந்த திடீர்னு சொன்னாலே அந்த இடத்துல எட்டுன்னு உட்கார்ந்துடும். எங்கெல்லாம் திடீர் திடீர்னு நடக்குதோ அதுக்கெல்லாம் எட்டுங்கிற எண்ணு காரணம். அப்போ செவ்வாய் அந்த எட்டுல உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலே, உச்சமற்ற செவ்வாய் லாபஸ்தான அதிபதி குருவை பார்க்கின்ற காரணத்தினாலே வராத பணங்காசுகள் கூட வந்து சேரும் மிதுன ராசி அன்பர்களே. வராத பணங்காசுகள் வந்து சேரும். ரொம்ப நாளாவது ஒரு பைசா உங்களுக்கு வரணும், ஒரு நாற்பது லட்ச ரூபா, ஐம்பது லட்ச ரூபா, அல்லது பல கோடி ரூபாய் கடன் இருக்குது, அந்த கடன் உங்களுக்கு அடைக்கணும். அல்லது ஒரு வட்டிக்கு ஆசைப்பட்டு ஒரு ஒரு பல கோடி ரூபாய் கொடுத்துட்டீங்க, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போட்டீங்க, நீங்கள் போட்ட போட்டு இல்லாமல் பத்து பேர்த்த வாங்கி போட்டீங்க, பத்து பேர் கை காமிச்சிட்டீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இப்போ நீங்கள் பதில் சொல்லணும். இந்த மாதிரியான சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ அந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி அவர்கள், நிச்சயமாக வராத பணங்காசுகள் கூட உங்களுக்கு வந்து சேரும்.
கொடுத்த பணம் திரும்பும். அது எவ்வளோ பெரிய பணமாக இருந்தாலும் சரிதான். அதற்கான நாள், அதற்கான நட்சத்திரம், அதற்கான வழிபாடுகள், சிறப்பு வழிபாடுகள் உண்டு. இவற்றையெல்லாம் தெரிந்து நீங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் மிதுன ராசி அன்பர்கள். அதே போல் மெயினாக பிஸ்னஸ், தொழில் அமை, வருமானம். மிதுன ராசி அவர்களே தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரை செய்யும் தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கக்கூடிய குரு பகவான், அதே போல் உங்களுக்கு திரிகோணத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய சனி பகவான். இப்போ மூணு கிரகம் மிதுனத்தை பார்க்குது. ஒன்று செவ்வாய் எட்டாவது பார்வையா, இரண்டாவது சனி பகவான் ஒன்பதாவது பார்வையா, மூணாவது குரு பகவான் மூன்றாவது பார்வையா. நாடி கான்செப்ட் பிரகாரம் மூணு ஏழு பதினொன்னோ ஒரு பார்வை. அப்போ இந்த மூன்று கிரகங்கள் மிதுனராசியை பார்க்கின்ற காரணத்தினாலே நிச்சயமாக பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும். மெயினாக தொழில் அமைப்பு, பிஸ்னஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில் அமைப்புகள் மிகுந்த மிகவும் சிறப்பான முறையில் இருக்கும் மிதுன ராசி அவர்கள். நீங்கள் எந்த தொழில் செய்பவனாக இருந்தாலும் சரிதான், உங்கள் பிஸ்னஸில் எவ்வளோ பெரிய ஏற்ற இறக்கங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம், எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி நிச்சயமாக மிதுன ராசி அன்பர்களே உங்கள் தொழில லாபம் பெறக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைகிறது. அதிகப்படியான லாபம் தரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. தொழில் துறைகள் எல்லாம் சிறந்து விளங்கும். பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும். நிறைய பையர்ஸ் கிடைப்பாங்க, நிறைய ஆர்டர்ஸ் நல்லா கிடைக்கும். ஸோ இதனால் நிறைய சான்சஸ், நல்லா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு மிதுன ராசி அன்பர்களே. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இவை குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எப்போ வந்து பிஸ்னஸ் நல்லா இருக்கும்னு சொல்கிறோம். பிஸ்னஸ் நல்லா இருந்தால் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த கடன் சுமைகள்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ கடன் குறைஞ்சாலே நம்மளுடைய மிதுனராசி என்பவர்கள் சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியங்கள் ஏற்படும், நிம்மதி பெருகும், சந்தோஷம் கிடைக்கும். அப்போ இது எல்லாமே இந்த வருமானம் லாபத்தில் தான் அவங்க மிதுனராசியுடைய எதிர்காலமே அமைந்திருக்கிறது. அப்போ இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப அதிர்ஷ்டமான மாதமாக, ஒரு வளர்ச்சியான மாதமாகவும் அமைகிறது. இதில் உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, உங்களுக்கு உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதை தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாக அதுக்கு விடை கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் பவானி.